بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அருமறையான் திருமறை அல்லாஹ் சொல்லுகிறான், கண்மணியான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிறான். எப்படி என்று சொன்னால், சஹாபாக்களுக்கு அதாவது அந்த குர்ஆன் ஆயத்து வருகிறது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ரசூலா அவங்களுக்கு அனுப்பியிருக்கின்றோம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நீங்கள் உதவியாக இருந்து கொள்ளுங்கள், உதவியாக இருந்து கொள்ளுங்கள். மார்க்கத்தை பரப்புவதிலே சஹாபாக்களை பார்த்து அதாவது அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நீங்கள் அவர்களுக்கு உதவியா இருந்து கொள்ளுங்கள். சஹாபாக்கள் அப்படி உதவியா இருந்தாங்க. இந்த அளவுக்கு சொன்னால் தங்களுடைய சொத்து சுகங்கள் உயிர் எல்லாம் போனாலும் பரவாயில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுக்காக வேண்டி தன்னுடைய அத்துணை சந்தோஷங்களையும் இழந்தவங்க தான் சஹாபா பெருமக்கள்கள். அல்லாஹ் சொன்ன அந்த சொல்லுக்கு வழிபட்டார்கள் சஹாபாக்கள். அப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், வத்துவக்கிரூஹு, இன்னும் அந்த நபியை நீங்கள் என்ன செய்யணும் என்றால் கண்ணியப்படுத்துங்கள், உதவியும் செய்யுங்கள், கண்ணியப்படுத்துங்கள். இது ரெண்டும் செஞ்சவங்க தான் சஹாபாக்கள். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது யுத்தத்துக்கு வருமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னேன்னு சொன்னால் சஹாபாக்கள் உடனே போய் அதில் என்ன செய்வாங்க, சேர்ந்து கொள்வார்கள். அப்ப அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ன தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இதெல்லாம் செய்ய சஹாபாக்கள் தான். ஹராம் ஹலாலை பேணுவதிலே அவங்கள போல யாருமே இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது சஹாபா பெருமக்கள்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்ணியம் செலுத்துவதில் அவங்கள போல சிறந்தவங்க யாருமே இல்லை. இந்த காலத்துல பேசக்கொள்ள செல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க சின்னத்தை மட்டும் செஞ்சா போதும், தொழுதா போதும், நோன்பு பிடிச்சா போதும், ஹஜ் செஞ்சா போதும், அதாவது ஹராம் ஹலால் பேணி அதெல்லாம் கட்டாயம் செய்யணும் தான். அப்ப அங்கால இன்னொரு ஆயத்து குர்ஆன் இருக்குதே, குர்ஆன் ஆயத்து, நபியை நீங்கள் கண்ணியம் செலுத்துங்கள் என்று. அப்ப கண்ணியம் இல்லாமல் போய் ஒருவன் எவ்வளவு அமல் செஞ்சிருந்தாலும் அந்த அமல் ஒப்புக்கொள்ளப்படாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு மூமினுடைய கல்விலையும் அவங்க கண்ணியமானவங்களா இருக்கணும் என்பது அல்லாஹ்வுடைய ஏவல். அல்லாஹ் தஆலா அதை எதிர்பார்க்கிறான் மக்களிடத்தில். அப்ப சஹாபா பெருமக்கள் எப்படி கண்ணியம் செலுத்தினாங்க? உருவத்து பின் மசூத் சகஃபி ரலியல்லாஹு தஆலா அவங்க இஸ்லாத்துக்கு வர முன்னால ஹுதைபியா உடன்படிக்கை, ஹுதைபியா உடன்படிக்கை நடக்க போகுது. அப்ப அந்த நேரத்துல மக்கா குறைஷி காவிர்கள் அனுப்பி வைப்பது யார் தெரியுமா பேசுவதற்காக வேண்டி உருவத்து பின் மசூத் சகஃபி என்று சொல்லக்கூடியவங்க. அப்ப இஸ்லாம் இல்லை அவங்க. அவங்க வந்து ரசூலுல்லாஹோட அதாவது அது பேசுகிறார்கள். அதாவது நீங்க ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களும் தாங்கள் மக்கமா நகருக்கு உம்ரா செய்ய வரக்கூடாது, நாங்க ஒரு உடன்படிக்கை எழுதணும்.
என்று பேச வந்தவங்க தான் அவங்க போயிட்டு சொன்னார்கள் குறைஷி காவிரிடத்தை எப்படி தெரியுமா? அதாவது நான் அந்த உருவத்து பின் மசூத் சகபி ரஹிமஹுல்லாஹ் தஆலா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நான் எவ்வளவோ தலைவர்களை போய் சந்தித்திருக்கின்றேன். அதாவது ரோம் ராஜ்யத்திலே பாரசீக மன்னர்களை நான் எத்தனையோ அரண்மனை அதாவது மாளிகைக்கு சென்றிருக்கின்றேன். ஆனால் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களோட சஹாபாக்கள் நடந்து கொள்ளக்கூடிய அந்த விதத்தை, அந்த அன்பையும் அந்த பாசத்தையும் நான் எந்த ஒரு ராஜ்யத்திலும் காணவில்லை. அவங்க சொன்னாங்களாம் எப்படி தெரியுமா, எல்லா சஹாபாக்களும் பேசிக்கொண்டு நிற்பாங்களாம். அந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேச வாய் திறந்த உடனே எல்லா சஹாபாக்களோட வாயும் அப்படியே அடிச்சு போகுமா, ஒத்துருமே பேச மாட்டாங்க. ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களோட பேச்சு தான் நான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு கண்ணியம் நாயம் ஸல்லல்லாஹு. அப்ப உர்வத்து பின் சஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர் ரலியல்லாஹு தஆலா அவங்க பார்த்துட்டு சொல்லுவார் அந்த செய்தியை போய் தங்க குறைஷி காபிர்கள்ட்ட அவங்க வுலூ செய்வதற்காக வேண்டி தண்ணி கொண்டு வரப்படுமா. அப்ப தண்ணி கொண்ட உடனே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கால தண்ணி ஊத்தினா இந்த கழுவக்கூடிய ஒவ்வொரு தண்ணி சொட்டுகளும் நிலத்துல விழாதாம். எல்லாம் சஹாபாக்கள் கீழே கையை போட்டு எடுத்து அப்படி மேல பூசிக்கொள்வாங்களாம். இது நான் கண்ட அவளுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். அவங்க உமிழ்வதற்காக வேண்டி அவங்க காரி விட்டால் அந்த உமிழ் நீர் நிலத்துல விழாது. நான் எந்த ஒரு மன்னரையோ எந்த ஒரு தலைவர் நான் இப்படி காணல. எனவே அப்பேற்பட்ட நபிகள் அந்த தலைவருடைய இரத்தத்தை சிந்த அந்த சஹாபாக்கள் விடமாட்டாங்கோ. துப்பி நீரே கீழே விடாம விழத்துக்கு விடாத சஹாபாக்கள் அந்த தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரத்தத்தை சிந்த விட மாட்டாங்கோ. எனவே நீங்க யுத்தம் செய்வது படுதோல்வி, யுத்தம் செய்ய வேண்டாம். அதான் உடன்படிக்கை வந்தாங்க. இது சஹாபாக்கள் கொடுத்த கண்ணியம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இது சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும், சஹாபாக்களுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் காதால. ஆனால் இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த கண்ணியத்தை பேணி பாதுகாத்த சஹாபாக்களுடைய ஹக்கான வரலா வரலாறுகள். ஒரு நாள் திண்ணத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எளிமையான உடுப்பு தான் உடுப்பாங்க. இந்த நாள் அவங்கள்ட்ட உடுப்பு எல்லாம் அவ்வளவு பெரிய, அதாவது பெரிய அலங்காரமான உடுமானங்க இல்லை. உடுப்புகள் அலங்கரிக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் கொடுத்தீக்கி பொது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் எல்லாம் குர்ஆன்ல செல்லு, நீங்க பள்ளிவாசலில் போகின்ற பொழுது உங்களுடைய உடுமானங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அதாவது இஸ்லாம் சொல்லுகின்ற விதத்தில் அலங்கரித்துக் கொள்ளுங்கள், அழகா போங்க தான் செல்லு, எங்க போனாலும் அழகா போங்க உடுத்துக்கொண்டு, அது இஸ்லாம் சொல்லுது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எளிமையான உடுப்பு தானே உடுப்பாங்க. எனவே ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி பெண்மணி அவங்க ஒரு ஆசை வச்சாங்களாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு உடுப்புன்னு தச்சு கொடுக்கணும், வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த அதாவது மிம்பர்ல இருக்கின்ற பொழுது உடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
அவங்களோட அவங்களோட ஆசை. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்களா, ஒரு அழகான உடுமானமோட தச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில கொடுத்தாங்களாம். நாயம் ஸல்லல்லாஹு பார்த்தாங்களா, பெரிய பசந்தா ஆயிக்குது. அவங்களும் உடுத்து கொண்டாங்களாம். அது பெரிய அலங்காரங்களும் இல்லை, ஆனா அழகா ஆயிக்குது. அவங்க மிம்பர்ல ஏறி அதை எடுத்துக்கொண்டு அவங்க கொத்துபால ஓயிட்டு அவங்க இறங்குகின்ற போல சஹாபாக்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு உடுமானம் உடுத்திக்காங்களே என்று சஹாபாக்கள் தானே முதல்ல சந்தோஷப்படுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்குமாண்டா. அப்ப அப்படியே கண்டு சஹாபாக்களுக்கு சரியான ஒரு ஆசை. ரசூல் ஸல்லல்லாஹு அந்த உடுமானம் உடுக்கன்னு சொன்னால் அப்படி ஆசை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை நாளை வந்தால் விசேஷமான யார் சரி, அதாவது தலைவர்கள் சந்திக்க வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அந்த உடுமானத்தை அலங்கரித்துக் கொள்வார், உடு உடுப்பாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது காட்டுப்புறத்திலிருந்து ஒரு அரபி வருகிறார். அரபு அரபியர் காட்டுப்புறத்து அரபிகள் லேசில வரமாட்டாங்க. அவங்க வந்தேன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அவங்களுக்கு தான் உரிமை கொடுப்பாங்களா. அவங்க என்ன சரி கேட்டேன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு நிப்பிட்டு அவங்களோட கேள்வி பதில் கொடுப்பாங்களாம். ஏன் தெரியுமா? அவங்க லேசில வரமாட்டாங்க. வந்தால் வந்தால் மார்க்கத்துடைய செய்தி கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செய்வாங்க, உடனே பதில் கொடுப்பாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது அன்று வெள்ளிக்கிழமை நாள்ல வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர்ல ஏறிக்கொண்டு அந்த உடுமானத்தை உடுத்துக்கொண்டு ஓதிக்கொண்டு நிற்கிறாங்க. ஓதிட்டு இந்த காட்டுப்புறத்து அரபியம் பார்த்தாங்களாம், பசந்தாய்க்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவங்க மிம்பர்ல இருந்து எழுதி தொழுது முடிஞ்ச போற அவங்க கேட்டாங்களாம், யார சொல்லா அந்த உடுப்பை எனக்கு தாங்கன்னு கேட்டாங்க. இந்த உடுப்பை தாங்களுடைய இந்த உடுமானத்தை எனக்கு தாங்க யார் ரசூலுல்லாஹ்ன்ட்டாங்களாம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? அப்படி கழட்டி கொடுத்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அவங்க அப்படி கொடுத்த உடனே சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலை வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா இது உடுத்தா ரொம்ப அழகா இருக்குதானே, அவங்க இதை ஏன் கழட்டி கொடுத்துட்டாங்கன்ற ஒரு ஒரு கேள்வி. இந்த மனுஷன் ஏன் இதை கேட்டாருன்ற ஒரு கேள்வி. உடனே அந்த அந்த காட்டுப்புற அரபி பிடிச்சி கேட்டாங்களாம், நீங்க ஏன் அந்த உடுப்பை நீங்க கேட்டீங்கோ? லிமா தா தஸ்அலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ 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 அவங்க வந்து ஒரு நாளும் வஹுவ, அதாவது இந்த கேட்டவர்களை அவங்க விட மாட்டாங்க. நான் சொல்லாம இவங்க கேட்டாலும் கொடுத்துடுவாங்களே, நீங்க ஏன் கேட்டீங்கன்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்களாம், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடுமானத்தை நான் இது கேட்ட ஒன்றுக்கும் அல்ல, நான் காட்டுப்புறத்திலிருந்து வரக்கூடிய அரபி, நான் மீண்டும் ரசூலுல்லாஹ் சந்திக்க வருவது என்பது சந்தேகம் எனக்கு, அதனால நான் இந்த உடுமானத்தை எடுப்பேன், எடுத்துக்கொண்டு போய்த்து நான் நான் வஃபாத்தானால் மௌத்தானால் இதை என்னுடைய கஃபனுக்கு மேலால அணியுமாறு நான் சொல்லுவேன். எப்படி சஹாபாக்கள் எப்படி ஆசை வச்சாங்க, எப்படி அந்த பரக்கத்தை ஆசை வச்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அந்த உடுமானங்கள். நான் இதை உடுத்துக்கொள்வேன், அதாவது கஃபன்ல நான் என்னுடைய குடும்பத்துக்கு ஏவுவேன், என் கஃபனின் மேலே இதை கட்டாயம் போட வேண்டும் என்று சொல்லி சொல்லுவேன். அக்காய் தான் வாங்கி எடுத்தேன். காரணம் என்ன தெரியுமா? நாளைக்கு என்ன கபருக்குள்ள வச்சு அடக்கினதன் பின்னால முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு கே அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க, அல்லாஹ் பத்தி கேட்ட போறேன் கேட்பாங்க, நபி யாருன்னு கேட்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், சாஹிபு ஹாதர் ரிதா, இந்த உடுப்புக்கு சொந்தக்காரர் அவங்க தான் சொல்லுவேன். அப்படி சொன்னால் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு மகிமையால எனக்கு கபூர்ல சந்தோஷம் கிடைக்கும். இப்படி ஆசை வச்சான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் ஸல்லல்லாஹு சஹாபாக்களுடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கை இப்படித்தான்.
அவங்க தொழுகையும் செய்தார்கள், இபாதத்தையும் செய்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தினார்கள். எனவே இந்த கண்ணியம் என்பது எங்களோட வாழ்க்கையில வரும். நாங்க அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு சொன்ன உடனே ஸலவாத் சொல்லிக்கொள்ளும், உடனே ஸலவாத் சொல்லிக் கொள்ளணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரசூலுல்லாஹ் அதாவது பிலால் எல்லாம் பாங்க செல்லாங்க மதீனத்து பள்ளியில பாங்க செல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாம் வருகிறது, அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று பேர் வருகின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க நினைச்சு அவங்க சொந்த இஜ்திஹாத் இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லி அல்ல, தன் ரெண்டு பெரும்பரல்களையும் அப்படியே முத்தமிட்டு அப்படி ரெண்டு கண்ணையும் அப்படி வருடி கொண்டாங்க. மர்ஹபம் பி ஹபீபி வ குர்ரத்து ஐனி பிக யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ரெண்டு கண் குளிர்ச்சியும் தாங்கள் தான் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லி அப்படியே தடவி கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் அதை கண்டுட்டாங்க. ஸல்லல்லாஹு கேட்டாங்கல்லாம், பாங்கெல்லாம் முடிஞ்ச பின்னால அபூபக்கரே நீங்க என்ன செஞ்சீங்க ரலியல்லாஹு யா ரசூலுல்லாஹ், தாங்களுடைய அந்த பேர்நாமத்தை ரசூல் என்ற பேர்நாமம் வருகின்ற பொழுது யா ரசூலுல்லாஹ் நான் என்னுடைய கண் குளிர்ச்சிக்கு தடவி கொண்டேன் என்று சொன்னாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம், எந்த ஒரு மனிதன் அவ்வாறு செய்வார் என்று இருந்தால் அவனுக்கு கண்ணுடைய வியாதி வராது என்று சொன்னான். இப்படி எல்லாம் சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஈமான்ல உயர்ந்தவங்க. அப்பேற்பட்ட சஹாபாக்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாமத்தையும் அவங்களுடைய உருமானத்தையும் அவங்களுடைய உமிழ் நீரை எல்லாம் கண்ணியம் செஞ்சவங்கன்னு சொன்னால் அவங்களுடைய முடி அவங்களோட முடியையும் அவங்க சஹாபாக்கள் கண்ணியம் செஞ்சாங்க. இப்படிப்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புனிதமான மௌலித் ஷரீஃப் தான் இந்த மௌலித் ஷரீஃப். நாங்கள் அப்போ இதில் கட்டாயம் நாங்கள் கலந்து கொள்ளணும், எங்களால் ஏண்டி உதவி நாங்கள் செய்யணும், செலவாத்து நாங்கள் செஞ்சு கொள்ளணும். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொல்லிட்டு ஒரு நாள் திண்ணத்தில் சொன்னாங்களாம் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு, யா அலி, அலியே, நான் செல்லக்கூடிய உபதேசத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். மிஷ்காத் என்ற கிதாபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், அலியே நீங்கள் குர்ஆன் முழுவதும் ஓதாமல் நீ தொழுகை, அதாவது நீங்க நித்திரைக்கு செல்ல வேண்டாம் என்று சொன்னாங்களாம். குர்ஆன் முழுவதும் ஓதாமல் நித்திரைக்கு செல்ல வேண்டாம் என்றார். ரெண்டா சொன்னாங்களாம், நீங்கள் நாலாயிரம் திருகம் அதாவது சதக்கா கொடுக்காமல் நித்திரைக்கு செல்ல வேண்டாம் என்று சொன்னாங்க. அது எல்லாத்தால சம்பாத்தியம் செய்வது ஒரு நாளைக்கு ரெண்டு திர்ஹம் மூணு திர்ஹம், நாலாயிரம் திர்ஹம் நீங்கள் அதாவது சதக்கா செய்யாமல் நித்திரைக்கு செல்ல வேண்டாம். கஅபத்துல்லாவை ஒரு முறை வலம் வராமல் நீங்கள் தூங்க செல்ல வேண்டாம். அவங்க இருக்கிற மதீனாவில், காபாய்க்கு மக்கால, அப்ப எப்படி அவங்க தூங்கு அழுகாங்களும் பெரிய ஒரு இது அதான் குழப்பம் ஆயிட்டு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் இந்த மூன்று விஷயத்தை இவ்வாறு செய்ய ரொம்ப கஷ்டமாக்கி யா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். அலியே குல் ஹுவல்லாஹ் சூரத்து மூணு மரம் நீங்க ஓதிக்கொள்ளுங்கள், ஒரு முப்பது ஜூஸ் ஓதிற்கு சமன் சொன்னாங்க. குர்ஆன் முழுவதும் ஓதிற்கு சமன் சொன்னாங்க. நாலு ஃபாத்திஹாக்களை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், நாலாயிரம் திருகம் கொடுத்ததுக்கு சமன் தான். பாருங்க, நாங்க ஹத்தாத் ராத்திபில் நாலு ஃபாத்தியா ஓது, எந்த நாளும் ராவும் அது ஓது. இப்ப எங்களுக்கு தெரியாம அது மறைமுகமா மஷாயமா எப்படி வச்சிருக்கோம். நாலு ஃபாத்திஹாக்களை நீங்கள் ஓதாமல் நாலு ஃபாத்தியாவை ஓதினால் நாலாயிரம் திருகங்களை சதக்கா கொடுத்து விட்டு தான் நித்திரைக்கு செல்வாய். அப்ப அந்த பாக்கியம் அங்கே அது செய்ய சொன்னாங்க.
நான்கு நாலாவது கலிமாவை லா ஹவுல், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற நாலாவது கலிமாவை நீ ஓதிவிட்டு படுத்தால் ஹரம் ஷரீஃபை ஒரு முறை தவாபு செய்யக்கூடிய சவாப் இருக்குது. அப்ப அது நாங்க ஓதும் ராவி. உன்னுடைய பகைவனை கொல்லாமல் அதான் நித்திரைக்கு செல்லாதே, அஸ்தகுல்லாஹ் அலையும் வாத்தூபிலை, இதை நீ ஓதிட்டு நீங்க படுங்கோ. இப்படி எல்லாம் ஹத்தாதாத்து எல்லாம் மீக்குது. அப்ப இதெல்லாம் இந்த ஹதீஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியுமா? நாங்கெல்லாம் பேத்து பேத்து பார்த்தோமா? எல்லாம் பார்த்தவர்கள் இமாம்கள் சாலியங்கள் அப்படியே தேடி எடுத்து ஒரு செய்தியை கொண்டு வச்சுட்டாங்க, ஹத்தாது ராத்தி பெண்டு. அதை ஓதினால் இந்த ஹதீஸ் எல்லாம் ஹயாத்தாக்கியத்துக்கு சமன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுத்த அந்த செய்தி எல்லாம் அந்த மிஷ்காத்துல் மஸாபின்னு சொல்லிக் கொடுத்த கிதாபில் ஹதீஸ் கிதாபில் இருக்குது. அதனால இவைகள் நாங்கள் செஞ்சு கொள்ள எங்களோட வாழ்க்கையில செஞ்சு கொண்டோம் பண்ணி சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய பிரதிபலன்களையும் இதனுடைய ஃபௌசு பாக்கியங்களையும் பரக்கத்துகளையும் தருவான் என்பதிலே சந்தேகமில்லை. எனவேதான் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த புனிதமான மஜ்லிஸிலே அல்லாஹ் எங்களோட பாவங்களை மன்னிச்சு நான் இருலோகத்திலும் ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தியா அல்லாஹ். வரக்கூடிய நோய் துன்பங்கள் கஷ்டங்கள் ஆபத்துகள் அதான் எல்லாத்தையும் விட்டு நீ பாதுகாத்து சலாமத்தான சந்தோஷமான வாழ்க்கையை இருலோகத்திலும் தந்தல் புரிவாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.